உலகாளும் சண்முகா முருகா முருகா உலகாளும் சண்முகா முருகா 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 முருகா. உனையன்றி ஓர் தெய்வம் யாரிங்கு அழகா? ஆனந்த வடிவே அழகா குமரா. அகமே நிறையும் அருளே இறைவா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
முன்னூத்தி ஏழாம் பாட்டு. செய்த மலம் வேப்பு வாத மிக பித்தமான பிணி சுற்றி உடலூடே.
சீதமலம் வெப்பு வாத மிக பித்தமான பிணி சுற்றி உடலூடே.
சேரும் உயிர் தப்பி ஏகும் மனமே தீது வினை வேக வருபோதே.
சேரும் உயிர் தப்பி ஏகும் மனமிக்க தீது வினை வேக வரும்போது.
தாதையொடு மக்கள் நீதியொடு துக்க சாகரமதற்கு அழியாமுள். தாதையொடு மக்கள் நீதியொடு துக்க சாகரமிதற்குள் அழியாமுள். தாரணிதனக்குள் ஆரண முறைத்த தாழ்தர நினைத்து வரவேணும்.
தாரணிதனக்குள் ஆரண முறைத்து தாழ்தர நினைத்து வரவேணும்.
மாதர் மயலோற்று வாழ வடிவோற்று மாமையில் நித்தம் வருவோமே. மாலும் மயன் ஒப்பிலாதபடி பற்றி மாறுழலும் மடையோனும் வேத மொழி வித்தை யோகி அறிவித்த நாத விரல் மிக இகழ் வேலா வேலுரரிட்ட தேவசினை வீட்டு மீத விடு வீட்ட பெருமாளே தாரணிகளுக்குள் ஆரண முறைத்த தாடர நினைத்து வர வேணும். மாமையில் நித்தம் வருவானே தாடர நினைத்து வர வேணும்.
பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூன்று. சீதமலம் வெப்பு பொது திருப்புகழ். சீதமலம் வெப்பு வாத மிகு பித்தமான பிணி சுற்றி உடலூடே. சீதமலம் சீதபேதி, வெப்பு சுரம், வாதம் வாயு, மிக்குவரு பித்தம் ஆகிய நோய்கள் சூழ்ந்துள்ள இந்த உடலினுள்ளே சேரும் உயிர் தப்பி ஏகும் வனமிக்க தீது விளைவிக்க வருபோதில் சேர்ந்துள்ள உயிரானது நழுவிப் போகும்படி அதிக தீமை உண்டாகும்படி வருகின்ற சமயத்திலே தாதையோடு மக்கள் நீதியோடு துக்க சாகரமதற்குள் அழியாமுன் தந்தையும் மக்களும் இயல்பாகவே துக்கக் கடல் அதனில் வேதனைப்பட்டு அழியாத முன்பு தாரணி தனக்குள் ஆரணம் உரைத்த தாழ்த்தர நினைத்து வரவேணும். இந்த பூமியில் வேதங்கள் போற்றுகின்ற உனது திருவடியை அடியேனுக்கு தர நீ நினைவுற்று வந்துருள வேண்டும். மாதர் மயலுற்று வாட வடிவுற்று மாமயிலில் நித்தம் வருவோனே. மாதர் ஜீவாத்மாக்களாகிய மாதர்கள் மயலுற்று பரமாத்மாவாகிய உன்மீது காதலுற்று வாடினால் திருவுருவக் காட்சி தந்து அழகிய மயில் மீது நித்தம் வருபவனே. மாலும் அயன் ஒப்பிலாதபடி பற்றி மாலுழலும் மற்ற மறையோர் முன். மாலும் திருமால், அயன் பிரமன் ஒப்பிலாதபடி உயர்ந்த தவநிலையிலே உன்னை பற்றி அன்பு வைத்து மால் உழலும் காதலிலே திளைக்கும் மற்ற மறையோர் வேதிய சிரேஷ்டர்கள் பிறர்க்கும் முன்பு அல்லது மாலும் பிரமனும் கூட தங்களுக்கு நிகரில்லை என்று சொல்லும்படியான வகையிலே உன்னை பற்றி உன்னை வழிபட்டு தாம் ஆசை கொண்டுள்ள ரகசிய பொருளை வேண்டி நின்ற அல்லது ஆசை கொண்டுள்ள அற்றம் சமயத்திலே மறையோர் சனகாதி அந்தணர்களும் முன்பு வேத மொழி வித்தை ஓதி அறிவித்த நாத விரல்மிக்க இகல்வேலா. வேத வார்த்தைகளின் உண்மை பொருளை ஓதி கற்பித்த தலைவனே, வீரமிக்க வலிமை வாய்ந்த வேலவனே, மேல் அசுரரிட்ட தேவர் சிறைவெட்டி மீள விடுவித்த பெருமாளே, முன்பு அசுரர்கள் காவலில் இட்ட தேவர்களின் சிறையை நீக்கி அவர்களை மீள்வித்து விடுவித்த பெருமாளே, இந்த பூமியிலே வேதங்கள் போத்துகின்ற உனது திருவடியை அடியேனுக்கு தர நீ நினைவுற்று வந்துருள வேண்டும்.
ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ. ஓம்.